ஸ்ரீ குருபியோ நமக ஓம் நம சிவாய அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று பிரதோஷம் நாம் தீராத கடும் நோய்களும் துன்பங்களும் நீங்க வேண்டி வேண்டிய திருப்பதிகம் பார்க்கலாம் திருஞான சமந்தர் தன் அடியாருடன் திருச்செங்கோட்டுக்கு வருகை தந்தார் அப்போது கொங்கு நாட்டில் விஷ காய்ச்சல் பரவியிருந்தது அந்த விஷஜுரம் அடியார்களை பற்றி கொண்டது விஷஜுரத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களையும் அடியார்களையும் காத்தருள வேண்டிய அருளிய திருப்பதிகம் இது செய்வினை வந்து எமை தீண்ட பெறா திருநீலகண்டம் என்று ஒவ்வொரு திருப்பாடலின் இறுதியிலும் ஆணையிட்டு அருளியுள்ளார் கொங்கு நாடு முழுவதும் மக்களை விஷஜுரம் நாட்டை விட்டே ஒழிந்தது இந்த திருப்பதிகம் திருநீலகண்டம் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறது இன்றும் ஈஸ்வரனை வேண்டி விபூதியிட்டு இதை சொல்வோரே ஜுரமோ காய்ச்சலோ எந்த ஒரு கொடும் நோய்களோ பீடிக்காது என்று சொல்லப்படுகிறது நாம பதிகத்தை பார்க்கலாம் திருநீலகண்டம் பதிகம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் தீராபிணிகள் தீரா பிணிகள் தீர்ந்திடுமே ஈசனை பாடிடவே குளிர்ஜுரம் நீங்குமே இந்த பதிகம் பாடிடவே குளிர் ஜுரம் நீங்குமே இந்த பதிகம் பாடிடவே நீலகண்டம் திரு நீலகண்டம் நீலகண்டம் திரு நீலகண்டம் நீலகண்டம் திரு நீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் திருநீல கண்டம் அவ்வினைக்கு வினையாம் என்று சொல்லும் அக்தரிவினை நாடாதிருப்பதும் உம் தம கூணமன்றி கைவினை கழல் போற்றுதும் நாம் அடியோம் செய்வினை வந்தமை தீண்ட பெறா திருநீல கண்டம் செய்வினை வந்தமை தீண்ட பெறா திருநீல கண்டம் கெவ்வினை என்று சொல்லும் தரிவீர் நாடாதிருப்பதும் உம் தம கூணமன்றே கைவினை செய்தம் பேராட்கழல் போற்றுதும் நாமடியோ செய்வினை வந்தமை தீண்ட பெரா திருநீலக்கண்டம் செய்வினை வந்தமை தீண்ட பெரா திருநீலக்கண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீல காவினை குளம் பல தோட்டம் கனி மணத்தால் ஏ யாலையில் மூன்றரை தீரென்றிரு பொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாம் அடியோம் தீவினை வந்தமை தீண்ட பெரா திரு நீல கண்டம் தீவினை வந்தமை தீண்ட பெரா திரு நீல கண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீல கண்டம் திருநீல கண்டம் நீல கண்டம் திருநீல கண்டம் மூளைத்தடம் மூழ்கிய பூகங்களும் தலையாவணம் கொண்டமையாண்ட விரிசடையீர் இலை தலை சூலமும் தண்டும்வை உடைய சீலை தேமை தீவினை தீண்ட பெரா திரு நீல கண்டம் சீலை தேமை தீவினை தீண்ட பெரா திரு நீல கண்டம் நீல கண்டம் திரு நீல கண்டம் நீல கண்டம் திரு நீல கண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீல கண்டம் திருநீல கண்டம் விண்ணுல காழ்கின்ற விச்சாதரர்களும் வீதியரும் புண்ணியரென்றிர போதும் தோழப்படும் புண்ணியரே கண்ணிமையாதன மூன்றுடையீரும் கழல் அடைந்தோம் ியன தீண்டம் திண்ணிய வின தீண்டாத்தி நீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் திருநீல கண்டம் மற்றினை இல்லாமலை திரண்டண்ணு கிற்றமை ஆட்கொண்டு கேளாது ஒழிவதும் தன்மை கொல்லோ சொற்றுனை வாழ்க்கை துறந்தும் திருவடியே அடைந்தோம் மை தீவினை தீண்டிரு நீல கண்டம் செமை தீவினை தீண்ட பெரா திரு நீலகண்டம் கண்டம் நீல கண்டம் திருநீல கண்டம் நீல நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் மறக்கும் மனத்தினை மாற்றியம் ஆவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் திருந்தடி கீழ் பிழையாதவண்ணம் பரித்தமலர்கொடு வந்துமை ஏத்தும் பணி அடியோம் சிறப்பிலி தீவினை தீண்ட பெரா திருநீல நீலகண்டம் சிறப்பிழி தீவினை தீண்ட பெரா நீலகண்டம் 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 கண்டம் திருநீல நீலகண்டம் நீல நீலகண்டம் திருநீல நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் கருவை கழித்திட்டு வாழ்க்கை கடிந்தும் கழல் அடிக்கே உருகி மலர் கோடு வந்துமையே தூதும் நாம் அடியோ செருவிலரக்கனை சீரிலடர்த்தருள் செய்தவரே திருவிழி தீ வினை தீண்ட பெரா திருநீல கண்டம் திருவிழி தேனை தீண்ட பெரா திருநீல கண்டம் நீல கண்டம் திருநீல கண்டம் நீல கண்டம் திருநீல கண்டம் நீல கண்டம் திருநீல கண்டம் நீல கண்டம் திருநீல கண்டம் நாற்ற மலர்மிசை நான் நாரணன் வாது செய்து தோற்றமுடையடியும் முடியும் தொடர்வரியீர் தோற்றினும் தோற்றும் தொழுது வணங்குதும் நாமடியோ சீற்றது ஆ வினை தீண்ட பெரா திரு நீல கண்டம் சீற்றது ஆவினை தீண்ட பெரா திரு நீல கண்டம் நீல கண்டம் திருநீல கண்டம் நீல கண்டம் திருநீல கண்டம் நீல கண்டம் திரு நீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் கண்டம் சமணூரு பாகி உடை ஒழிந்தும் பாகியமின்றி இரு தலை போகமும் பற்றுவிட்டார் பூக்கமள் கொன்றை புரி சடையீரடி போற்றுகின்றோம் தீக்குழி தீவினை தீ தீண்ட தீக்குழி தீவினை தீண்ட பெரா நீலகண்டம் கண்டம் நீல கண்டம் திருநீல கண்டம் நீல கண்டம் திருநீல கண்டம் நீல கண்டம் கண்டம் நீல கண்டம் கண்டம் பிறந்த பிறவியில் பேணியம் செல்வன் கழலடைவான் பிறவி பிறவிண்டாகிமையவர் கோணடி கண் தீரம் ஞான சம்பந்தன் செந்தமிழ் பத்தும் வல்லார் நிறைந்த உலகினில் வாணவர் கோனோடும் கூடுவரே நிறைந்த உலகினில் வாணவர் கோனோடும் கூடுவரே நீல கண்டம் திரு நீல கண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் தீரா பிணிகள் ஈசனை பாடிடவே குளிர் ஜுரம் நீங்குமே இந்த பதிகம் பாடிடவே குளிர் ஜுரம் நீங்குமே இந்த பதிகம் பாடிடவே நீலகண்டம் திருநீலகண்டம் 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 திருநீல நீலகண்டம் கண்டம் நீலகண்டம் நீலகண்டம் நீல